ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போயிட்டாங்கங்க. பாவங்க, நம்ம விஜய் வந்து ஏன் வந்து மல்லியை வந்து வந்து கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு டென்ஷனில் வந்து மறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, மல்லியை வந்து அந்த அளவுக்கு வந்து டென்ஷனில் கூட வந்து மறந்துடுவாரா? இப்படி வந்து மல்லியை வந்து கைவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம வந்து இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. வந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து அப்படியே வந்து கண்ணீர் மல்க வந்து என்னை வந்து மறந்துட்டு வந்து இப்படி வந்து போயிட்டீங்களே, என்னை வந்து ந த என்னது தனியாக வந்து விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து ஃபீல் பண்ணும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யாராச்சும் வந்து ஆறுதலுக்கு வந்து ஏதாச்சும் வந்து சொல்லி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிற மனுஷங்களும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மல்லிக்கு வந்து யாருமே வந்து அந்த ஆறுதலுக்கு கூட வந்து ஒரு ஆள் கூட வந்து கிடைக்கலையே அப்படிங்கிற போது தான் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அப்போக்கும் வந்து மனோகர் வந்து சொல்லி சொன்னார், மல்லி உனக்கு வந்து பாசம் இல்லாமல் நேசம் இல்லாமல்லாம் நீ வந்து இல்லை, ரொம்பவே வந்து எனக்கு வந்து தெரியும், நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து விஜய் இல்லாமல் வந்து இருந்துருவியா? இல்லைண்ணே, இதுக்கப்புறம் வந்து நாம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி தானே வந்து இருந்தாகணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து மனோகர்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குமா இந்த இதெல்லாம் வந்து நீ வந்து பேசாமல் வந்து இந்த ரேணுகாவை வந்து பார்க்காம இருந்திருந்தா உனக்கு இந்த பிரச்சனையே வந்து இருந்திருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் வந்து எப்படின்னா வந்து நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இருக்கிறது, என் புருஷனுக்கு வந்து தேவையானது வந்து அவங்களுடைய அம்மா என்னது ஒய்ஃபு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளை, இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா இருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து பாதியில் வந்தவன், பாதியில் வந்தவன் பாதியிலே வந்து போயிட்டா தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ சென்டரில் வந்து நான் வந்து இருந்துக்கிட்டு அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படி வந்து இருக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து பிடிக்கல, அதனால தான் நான் வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொன்னார். என் மேலே அக்கறை இருந்தால் பாசம் இருந்தால் அவங்க வந்து திரும்ப வந்து வரட்டும், அப்போ வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன். மற்றபடி வந்து எனக்கு வந்து அவங்கள வந்து விட்டுட்டு வந்து வரணும், அவங்க என்னை வந்து விட்டுட்டு வந்து போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து எந்த இதுவும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசன் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்க போகிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ வந்து அந்த வீட்டில் வந்து எப்படி வந்து வேலைக்காரியாக இருந்தியோ அதே மாதிரி வந்து இந்த வீட்லேயே வந்து நீ வந்து ஒரு வேலைக்காரியாக வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து கூப்பிட்றாங்க. என்னது மறுபடியும் வந்து வேலைக்காரியா, எனக்கு இந்த வேலைக்காரி பொழப்பையே வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து தலையை சுற்றி வந்து தூக்கி அடித்தா வந்து பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரேணுகா இருந்துட்டு எனக்கு வந்து மல்லி இருந்தால் தான் நான் வந்து சாப்பிடுவேன், அப்போ இருந்தால் தான் வந்து நான் வந்து எதனாச்சும் எதுனாலே வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து சொல்லி சொல்லுவோம். இந்த ரேணுகான்ற சுடர் வந்து உக்காந்துக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்களே அந்த ஆட்டத்தை, எப்பா சாமி தலைவலியே எடுத்துரும் போல இருக்குது. அவள் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நிஷா கிட்ட வந்து சாப்பாடு தட்டை வந்து தூக்கி வந்து போட்டுட்டு எனக்கு வந்து மல்லி இருந்தால் தான் நான் வந்து சாப்பிடுவேன், மல்லி வந்து ஊட்டி விட்டால் தான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து காரணம் காட்டுறாங்க. இப்போ வந்து எதுக்காக வந்து நீ வந்து மல்லியை வந்து காரணம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் வந்து காரணம் காட்டுறது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை வந்து மல்லி வந்து இருந்தால் தான் வந்து ஏதாச்சும் வந்து இவங்க பேருக்கு வந்து உடனே வந்து அவங்க மேலே இருக்கிற வெறுப்பில் வந்து மாற்றி வைப்பாங்களா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லி சொல்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு வேளை அப்போது மல்லி இருந்தால் வந்து இந்த கதிரேசன் வந்து நிஷாக்கும் சுடருக்குமே வந்து தனித்தனியாக வந்து சொத்துக்களை வந்து பங்கு பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் வந்து போட்டுட்ருக்காங்களா, இல்லை வந்து மொத்தமாக வந்து நான் என் மூத்த மகளுக்கே வந்து கொடுத்துட்றேன், எல்லாத்தையும் வந்து அவள் வந்து மிச்சம் மீதி இருக்கிறத வந்து என் சின்ன பொண்ணுக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அப்படி மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து நிஷா வந்து பேனிக் ஆகிடுவாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வெறுப்புகளும் கோபங்களும் வந்து இன்னுமே வந்து மல்லி மேலே தான் வந்து உண்டாகும். அப்படி வந்து மல்லி மேலே வந்து உண்டாச்சுன்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப வந்து மல்லியை வந்து இன்னுமே வந்து கிட்ட வந்து நெருங்க விடாமல் வந்து வெறுக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி வந்து ஆரம்பித்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம விஜயை வந்து பக்கம் விட மாட்டாங்க. அவங்கள வந்து ரெண்டு பேருமே வந்து விஜயும் மல்லியும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை. அந்த ஆசை எல்லாத்தையுமே வந்து நிராசையாக வந்து பண்ணி விட்டுருவாங்களா இவங்க வந்து பண்ணுற இதில் வந்து கூத்தில் நம்ம மல்லியையும் விஜயும் வந்து ஒன்றா சேர விடாமல் வந்து பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இப்போ வந்து இந்த நிஷா இருந்துட்டு கதிரேசன் கிட்ட வந்து போயிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அவள் வந்து மல்லி மல்லின்னு சொல்லிட்டு வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காப்பா, என்னப்பா இது வந்து நமக்கு வந்து கிடைச்ச ஒரு பேடியாக வந்து போச்சு, என்னால் வந்து தாங்கிக்க முடியல இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, உன் அக்காவுக்கு வந்து ரொம்பவே வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, டாக்டரும் வந்து சொல்லி சொன்னாங்களே, இதுக்கப்புறம் வந்து ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணும், அப்படி வந்து பார்த்துக்கணும், இப்படி வந்து பார்த்துக்கணும் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லி சொன்னார்ல, அதை வந்து நீ வந்து காதுலேயே வந்து கேட்டுக்கிட்டு இப்போ வந்து எப்படிம்மா நீ வந்து உங்கள் அக்கா வந்து இப்படி வந்து எப்படி வந்து பேசுகிற, ஸோ அவள் வந்து இப்போ வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த பாதிப்புலேருந்து அவள் வந்து உயிரோடு இருக்கிறதே வந்து எனக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குது, அவளை வந்து நான் வந்து எப்படி வந்து ஒதுக்குறது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் எனக்கு வந்து புரியுதுப்பா, ஆனால் இருந்தாலும் வந்து அவள் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு என்னவோ வந்து இது வந்து என்னுடைய அக்கா மாதிரி வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷாவே வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன வந்த ஒரே நாளில் வந்து என் அக்கா மாதிரி வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாளே, என்னது உன் அக்கா இல்லையா, உன் அக்கா தாம்மா அது, பாத்தியா நம்ம ரேணுகா தான் வந்து ஃபோட்டோவில் வந்து பார்த்தல, நம்ம ரேணுகா தான் அது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வேணால் வந்து சொல்லி சொல்லுங்கள், அது வந்து என்னுடைய அக்கா ரேணுகா கிடையாது, அவள் வேறு யாரோ அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு வந்து டவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.